Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job. Perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at yours, just share and publish content. Simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தேவையற்றதை சேர்த்து வைக்க வேண்டாம். ஷூக்கள் வைக்க ஒரு ஸ்டாண்டே வேண்டாம். தேவையானவற்றை வாங்கி வைத்து கொள்ளலாம். வாங்க பார்க்கலாம். கவலைகளை கடக்க இன்பமான வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஏழையோ பணக்காரனோ, ஆனால் பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, அமைதியான வாழ்க்கையை விரும்புகிறார்கள். இதற்கான இந்த வழிமுறைகளை இடைவிடாது கடைபிடிப்போருக்கு அமைதியான வாழ்க்கை அமையும் என்பது உத்தரவாதம். அன்றாடம் எழுந்தவுடன் அன்றைய நாளில் ஆயிரக்கணக்கில் நிகழ்ச்சிகள் போக்குகள் உள்ளன என்பதை உணருங்கள். காலை எழுந்தவுடன் ஒரு 10 நிமிடம் நீங்கள் நீங்களாக இருக்க பழகுங்கள். மூச்சை ஆழ்ந்து உள்ளிழுத்து மெதுவாக வெளியிடுங்கள். அதன் மீது மட்டுமே கவனம் செலுத்துங்கள். சற்று மௌனம். பெரிதாக திட்டமிடுதலெல்லாம் கிடையாது. யாரை பற்றியும் அல்லது எதை பற்றியும் மனதுக்குள் விவாதிக்க வேண்டாம். எழுகின்ற எண்ணங்கள் எழட்டும், தாமாக அதுவே போகட்டும். உங்கள் மொபைலை நிச்சயமாக ஏரோப்ளேன் மோடில் வைத்து விடுங்கள். அன்றைய வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். ஒரு சமயத்தில் ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதில் மட்டும் ஆழ்ந்த கவனம் செலுத்துங்கள். மெதுவாக செய்யுங்கள், முழுமையாக செய்யுங்கள். நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது அதில் உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். அலட்டிக்கொள்ளவே வேண்டாம். யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உங்களை நீங்களே விமர்சிக்கொள்வதை தவிர. ஒவ்வொரு செயலுக்கும் இடையே சற்று இடைவெளி விடுங்கள். சற்று நேரம் கொடுங்கள். பரபரப்பாக ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கிக் கொண்டே போய் மன அழுத்தத்திற்கும் கவலைக்கும் பரபரப்புக்கும் இடம் கொடுக்காதீர்கள். தேவையற்றதை உடனே அகற்றுங்கள். மனதிலிருந்தும் சரி, வீட்டின் சகல அறைகளிலிருந்தும் சரி, தேவையற்ற பொருள் உடனே அகற்றிவிடுங்கள். பொருள்களாக இருந்தாலும் சரி.
உங்களுடைய வாழ்க்கை உங்களுடையதே, அதை அனுபவித்து வாழுங்கள். மற்றவருடன் ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். அதற்காக சோம்பேறியாக குறிக்கோளின்றி வாழ சொல்வதாக அர்த்தமில்லை. இயல்பாக வருவதை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு செயலிலும் மைனஸ் ப்ளஸ் தெளிவான நிலையுடன் வாழ்வதே வாழ்க்கை. சாஸ்திரங்கள் சொல்லும் சடங்குகள் வெற்று அர்த்தம் உள்ளவை அல்ல. கோவிலை சுத்தம் செய்தால் என்றால் அதனுடன் உள்ளத்தையும் சுத்தம் செய் என்று பொருள். உங்களுக்கென சில சடங்குகளை நீங்களே கூட உருவாக்கி கொள்ளலாம். சுத்தம் செய்வது, சாப்பிடுவது, உணவு சமைப்பது, குளிப்பது ஆகிய அனைத்திலும் அர்த்தமுள்ள ஒரு தனி வழிமுறையை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி நேரத்தை நீங்களே நிர்ணயித்து கொள்ளலாம். தியானத்தில் அமர்ந்து தினசரி பழக்கமாக்க வேண்டும். இது உங்கள் அன்றாடம் அந்த கணத்தில் வாழ வழிவகுக்கும். சிரியுங்கள், புன்னகை புரியுங்கள். சேவை செய்வது அன்றைய பழக்கம். தேவையற்றதை சேர்த்து வைக்காதீர்கள். ஷூக்கள் வைக்க ஒரு தனி ஸ்டாண்ட் வேண்டாம். அன்றாடம் வெளிவரும் டிசைன் டிஷர்ட்டை அன்றே வாங்கி குவிக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் ஜங்க் ஃபுட்டை வாங்கி அடுக்க வேண்டாம். தேவை உள்ளவற்றை மட்டும் வாங்கி வைத்து கொள்ளலாம். எளிமையான வாழ்க்கையே உயர்ந்த வாழ்க்கை. தமது வாழ்க்கையில் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் உணர்த்தும் நெறிமுறைகளாகும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.